வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் செங்கோட்டை, செங்கோட்டை டு கொல்லம் ரோட்டு மேலே கடமனை அஞ்சு கடமனை சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. இது நம்ம செங்கோட்டையிலேருந்து கொல்லம் போகிற ஹைவே புளியரை தாண்டி அப்படி போகும். செங்கோட்டை ஊருக்கு அடுத்த மேல் பக்கம் ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குது. இது பக்கத்தில் நிறைய கடைகள் இருக்குது. இந்த ரோடு ஃபுல்லாமே கடைகள். இதில் டிவிஎஸ் பைக் ஷோரூமுக்கு அப்படியே கொஞ்சம் மேல் பக்கமாக ஒன்று இல்லை ரெண்டு இல்லை அஞ்சு கடமனை, பதினஞ்சுக்கு பதினஞ்சு சைஸ். ஒவ்வொரு கடமனையோட சைஸ் பதினஞ்சுக்கு பதினஞ்சுங்கிற சைஸில் இருக்குது. இந்த பில்டிங் கட்டுறதுக்கு ஒரு இடத்துக்கு கீழே இடம் தான் நம்ம இடம். கடை கட்டுறதுக்கு சூப்பர் இடம். நீங்கள் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு கடை பா கடை கட்டணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் சூப்பராக இருக்கும். பதினஞ்சுக்கு பதினஞ்சுங்கிற சைஸில் இந்த கடை இருக்குது. அஞ்சு கடமனை இருக்குது. நீங்கள் ஒன்று வாங்கினாலும் வாங்கிக்கலாம், ரெண்டு வாங்கினாலும் வாங்கிக்கலாம், அஞ்சு மொத்தமாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். அஞ்சு கடை கட்டிக்கலாம். ஒரு கடமனையோட ரேட்டு பத்து லட்சம் ரூபாய். கம்மி பண்ணி பேசிக்கலாம். பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். ஸோ ரோட்டு மேலே ஒரு கடை கடை கட்டினீங்கன்னா ஃப்யூச்சரில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரோட்டில் இருந்து ஒரு பதினஞ்சு டு இருபது அடி உள்ளதில் தான் நம்ம இடம் இருக்குது. ஸோ ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் நம்மளுக்கு பிரச்சனை ஆகாது. இருபது அடி கிட்டத்தட்ட நம்ம இடத்துக்கு முன்னாடி காலி இடம் இருக்குது. இது கொஞ்சம் மேல் பக்கம் தான் நம்ம செங்கோட்டையோட டிப்போ இருக்குது. டிப்போவுக்கு கொஞ்சம் கிழக்கோடி இந்த இடம் இருக்குது. ரோட் ஃப்ரண்டேஜில் இருக்குது. சவுத் ஃபேஸிங்கில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ஸோ அஞ்சு கடமான இருக்குது. பிஸ்னஸ் பர்பஸ்க்காக ஒரு கடை போடணும், ஒரு மொபைல் ஷாப் போடணும், ஒரு மெ மெக்கானிக் ஷாப் போடணும், இல்லைன்னா ஏதோ ஒரு வெஜிடபிள் ஷாப், ஃப்ரூட் ஷாப் ஏதாவது போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்கும். செங்கோட்டை ஊரை ஒட்டியே வந்துடும். கேரளா போகிற ரூட்டு மேலே இருக்குது. இதுக்கு மேற்க நிறைய ஊர்களும் இருக்குது. கேரளா போகிறவங்களுக்காகவும் கடை ஏதாவது போட்டனாலுமே பிஸ்னஸ் நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த கடமனையை சூஸ் பண்ணுங்கள். உங்களோட பிஸ்னஸ்க்கு கண்டிப்பாக சூட்டஃபுல்லாக இருக்கும். செங்கோட்டை ஊர்லேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. செங்கோட்டை ஊருக்குள்ளே லேண்ட் ரேட் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ ஊருக்கு அவுட்டரில் இருக்குது. கடை வைக்கணும்னு நினைக்கவங்க இந்த இடத்த சூஸ் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you thank you for வாட்சிங்.